டிடிவி தினகரனுக்கு வந்து இபிஎஸ்ஸை வந்து கார்னர் பண்ணணும். இபிஎஸ் கூட்டணி பேசுகிறாரு, இபிஎஸ் முதலமைச்சர் ஆகிப்பார். என்ன அதற்கு அவருக்கு ஒரு துருப்புச்சீட்டு கிடைக்கணும்.
ம்.
அதுக்காக யாரை பேசுகிறாரு? நயினார் நாகேந்திரன் பேசுனா திரும்பி பேச மாட்டார். ஏன் திரும்பி பேச மாட்டார்னா, எங்களுக்கு கட்டுப்பாடு இருக்குது, கட்சி கட்டுப்பாடு இருக்குது. எதையும் ஒரு எடுத்தோம் கவிழ்த்தோம்னு நயினா நாகேந்திரனுக்கு வேறு விதமாக பதில் சொல்லுவார். நான் டிடிவிட்ட கேட்குறேன், என்ன தகுதி இல்லை நயினார் நாகேந்திரன் பாரதிய ஜனதாவுக்குள்ள மாநில தலைவராக தமிழ் மாநில தலைவர் ஆகிறதுக்கு என்ன தகுதி இல்லை சொல்லுங்கள்.
ம்.
உங்களோட தகுதியில் ஏதாவது குறைஞ்சவர் அவர்? என்ன எல்லா பலமும் இருக்குங்க. அமைச்சராக இருந்திருக்காரு, எம்எல்ஏ இருந்திருக்காரு, என்ன பல்வேறு பொறுப்புகள் இருந்திருக்காரு. என்ன இன்னும் சொல்லப்போனால் புரட்சி தலைவி அம்மா கூட நீண்ட நெடிய பயணம் இருந்திருக்கு. உங்களுக்கு ரொம்ப வேண்டியவராக இருந்திருக்காரு. என்றைக்காவது உங்களை வேண்டாம்னு சொல்லியிருக்காரா? இல்லை உங்களை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தை அவர் வந்து ஒரு வார்த்தை தினகரன் வந்ததுனால நமக்கு வேண்டாம், இல்லை தினகரன் இந்த இயக்கத்துக்குள்ளே கூட்டணியில் வரக்கூடாதுன்னு ஏதாவது சொல்லியிருக்காரா? ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். சும்மா நீங்களா அவர் நயினா நாகேந்திரனால தான் அவர் தான் எல்லாத்தையும் கெடுக்கிறாங்கிற மாதிரி நீங்கள் பேசுகிறது ரொம்ப தவறான வாதம். நீங்கள் இபிஎஸ்ஸை சண்டை போடணும்னா நேரடியாக இபிஎஸ்க்கு எதிராக களத்தில் இறங்குங்க, சண்டை போடுங்க. அதுக்கு எதுக்கு பாரதிய ஜனதா கட்சியை உள்ளே இழுக்கிறீங்க? உங்களுக்கு என்ன அண்ணாமலையை ஜியும் நயினா நாகேந்திரன் ஜியும் தான் உங்களுக்கு நீங்கள் சண்டை போடுறதுக்கு எங்களை இழுத்து விடணுங்களா? நிச்சயமாக நீங்கள் வந்து நயினா நாகேந்திரனையோ அல்லது அண்ணாமலை ஜியோ நீங்கள் என்ன சொன்னாலும் என்ன அதற்கு பதில் சொல்ல போகிறதும் இல்லை. என்ன எங்களுடைய தலைமை அதற்கு என்ன உங்களுக்கு சொல்லணுமோ அதை சொல்லிடுவாங்க. நாங்கள் யாரும் உங்களுக்கு பதில் சொல்ல மாட்டோம். எங்களை பொறுத்து, என்னையை பொறுத்தவரை தனிப்பட்ட முறையில் எனக்கு ஒரு தீர்க்கமான ஒரு கருத்து உண்டு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் யாரும் பாரதிய ஜனதாவை பேசி வருவதற்கு யாருக்கும் தகுதி இல்லை. அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கோங்க.